இதான் மக்களே மைசூர் பேலஸோட என்ட்ரி. ஆனால் கூகுள் மாதாஜியில் போட்டிங்கன்னா அது வந்து பேக் சைடை காட்டும். அங்கே போய் இப்போ இறங்கி கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டரோட நடந்து வந்திருக்கோம் எங்கள் அப்பா அம்மாவோட. எங்கள் அப்பா தான் புலம்பிட்டே காலையிலேருந்து நடந்துகிட்டே இருக்காரா, அவரால் முடியலை. இருங்க அப்படியே உள்ளே போயிட்டு கன்டினியூ பண்ணுற மக்களே. உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். டிக்கெட் வாங்கிட்டு எங்கள் அப்பா அம்மா டிக்கெட் வாங்காமே உள்ளே வந்துட்டாங்க. நான் டிக்கெட் வாங்கிட்டு தான் உள்ளே என்ட்ரி ஆனேன். பேலஸ் இங்கே கோயில் இருக்குது, மூடி இருக்குது. உள்ளே வந்தால் நல்லா வெளியே வெயில் பொழக்குது. ஆனால் உள்ளே வந்தீங்கன்னா நல்லா ஜிலு ஜிலுன்னு காற்றடிக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு மரம் நிறையா வச்சுருக்காங்க. அதுவும் ஒரு ரீசன் தான் மக்களே. இப்போ பேலஸ் இங்கே பாருங்கள், அவ்வளோ அழகாக தெரியுதுன்ட்டு. உள்ளே எப்படி என்ன ஏது, ஒரு ஆளுக்கு என்ட்ரி ஃபீஸ் 120 ரூபா. மற்றபடி உள்ளே பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு இருக்குது, எவ்வளோ நேரம் ஆகும், என்ன ஏதுங்கிறத நான் உங்களுக்கு உள்ளே சுற்றி காட்டுறேன் மக்களே. இதோ நான் கட்டாத பேலஸில் எங்கள் அப்பா அம்மா இப்போ போகிறாங்க. நான் சின்னதாக ஒரு பேலஸ் தான் கட்டியிருக்கேன். இவ்வளோ பெரிய பேலஸ் கட்டலாம். ஆனால் இப்போ ஆல்ரெடி ஏஜ் நமக்கு ஆயிடுச்சு. எதுக்காக மல்லு கட்டிட்டு கட்டி வச்சுருக்காங்க. அந்த அழகை ரசிச்சுட்டு எங்கள் அப்பா அம்மாவுக்கும் அப்படியே காட்டிட்டு அப்படியே போக வேண்டியதான் மக்களே. நீங்கள் பேலஸ்ன்னு போட்டிங்கன்னா அந்த தெரியுது பார்த்தீங்களா, அந்த பேக் என்ட்ரன்ஸ் தான் கூகுள் மாதாஜி கொண்டு வந்து விடுது. ஆனால் அதுலேருந்து நம்ம அப்படி ஒரு ரவுண்டு அடித்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த என்ட்ரி வழியாக தான் உள்ளே வரணும். ஆனால் அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் நடக்கணும். அதனால் நீங்கள் போடும்போதே உள்ள என்ட்ரி பாயிண்ட்டுன்னு கரெக்டாக போடுங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கேட்டுட்டு போடுறது நல்லது. இங்கேயே பார்க்கிங் இருக்குது, அங்கே ஒரு பார்க்கிங் இருக்குது. ரெண்டு பார்க்கிங் ஒரே ரேட்டு தான். அதனால் எங்கே எப்படி என்னங்கிறது மட்டும் தெளிவாக போட்டுக்குங்க, பார்த்து போட்டுங்க மக்களே. மக்களே என்ட்ரி ஆனதும் இந்த அப்போவே பார்த்தீங்கன்னா இது பண்ணியிருக்காங்க, சீலிங் பண்ணியிருக்காங்க. சீலிங் அப்புறம் இங்கே சில பல சாமி சிலைகள் வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த மைசூர் பேலஸோட ஒரு மினியேச்சர் வச்சுருக்காங்க அங்கே. அப்படியே பார்த்தீங்கன்னா சில சிற்பங்கள் ரொம்ப ராவா பளிங்கில் செஞ்சு வச்சுருக்காங்க மக்களே. அதுபோக ராஜாவுக்கு விசிறக்கூடிய அங்குசம், அப்புறம் சில பல ஆயுதங்கள், இந்த மாதிரி நிறைய இங்கே வச்சுருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா சீலிங் ஒர்க் இங்கேயும் பயங்கரமாக லைட் செட்டிங்ஸ் கூட பயங்கரமாக இருக்குது. நம்ம இப்போ சீலிங் பண்ணுறோம் அப்படி இப்படி பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் அப்போவே அவ்வளோ பயங்கரமாக சீலிங் ஒர்க்லாம் பார்த்துருக்காங்க. ஆனால் எதுவுமே புதுசாக இல்லை, எல்லாமே பழசுலேருந்து வரவழைக்கப்பட்டது தான் எல்லாமே. என்ட்ரியில் கொஞ்சம் நேரத்துக்கு இதெல்லாம் தான் நம்ம கூட ஜாயிண்ட் ஆகுது மக்களே. மக்களே பெரியவர் தலை இது பதப்படுத்தப்பட்டதா இல்லை வரையப்பட்டதான்னு சத்தியமாக தெரியலை. ஆனால் பார்க்க ரொம்ப தத்ரூபமாக தான் இருக்குது. அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் ஒருத்தர் வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கம் ரெண்டு பெரியவரை போட்டு வச்சுருக்காங்க. இது சீலிங் ஒர்க்கு. அப்படியே இறங்கினோம்னா இது வந்து முற்றம். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் சொல்லுவாங்க. நம்ம செட்டியார் சைடு வீட்லாம் முற்றம் தான் சொல்லுவாங்க.
பெரிய முற்றம். உள்ள என்ட்ரி ஆனோம்னா அந்த காலத்து ஓவியங்கள், இந்த ராஜாங்கம் எப்படி உருவான ஓவியங்களா இல்லை என்ன ஏதுன்னு தெரியல. இங்கே லைட் செட்டிங்ஸ், சீலிங் எல்லாம் பயங்கரமாக தான் இருக்குது மக்களே. இங்கே பாருங்கள், பயங்கரமாக பல பலன்னு மின்னுது, உங்களுக்கு தெரிகிறதா? அங்கே ஒரு லைட்டு, சாண்டில் லைட்டுமாங்க. இது பழைய காலத்து ஸ்டைலு. இது இருக்குது, எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல மக்களே. மக்களே, அந்த காலத்து மர வேலைப்பாடுகள் நிறைந்த பெட்டிகள், இல்லைன்னா என்னவோ நிறைய சொல்லுவாங்க, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல பேர். அந்த மாதிரி நிறைய செஞ்சு வச்சுருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா 2 பைசன் குட்டி படுத்துட்ருக்கு. இது வந்து புக்கு வைக்கிற ஸ்டாண்ட் அப்போவே. அப்புறம் காந்தி இருக்கார், உங்களுக்கு தெரியுதா? காந்தி தேசிய கொடி, அவர் உட்காந்து இதை படிச்சுட்ருக்காரு. 1971. இதில் ஒவ்வொரு மெமோரியல் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் ஓலைச்சுவடி மேலே இருக்குது, ஸ்க்ரோல், இந்த மாதிரி நிறைய வச்சுருக்காங்க மக்களே. பார்த்த வரைக்கும் இந்த என்ட்ரன்ஸ் அங்கேருந்து பார்த்தோம், இங்கே வந்து பார்க்குற மக்களே. சில வேலைப்பாடுகள் கற்களையும் சில வேலைப்பாடுகள் பெயிண்டிங்னாலையும் பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்க, நம்ம அங்கே பார்த்த அந்த பேக் என்ட்ரன்ஸு, அதில் பார்த்தீங்கன்னா குதிரை சாரட் வண்டிலாம் இன்னும் இருக்குது. ஆனால் என்ன எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது. பெங்களூர்னாலே கொஞ்சம் காஸ்ட்லி தான் போகிறது எல்லாமே. நம்ம மக்கள் எல்லாத்தையும் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லி தான். எப்படி பாருங்க உங்களை பற்றி பெங்களூரு காஸ்ட்லியாக இருக்கா இல்லை சிம்பிளாக இருக்கா இல்லை செலவினங்கள் அதிகமாக இருக்கா? ஆ ஆஹா, இப்போ இவ்வளோ வேலைப்பாடு வச்சுருக்காங்களா? ஆனால் பெங்களூர் கொஞ்சம் குவைட் எக்ஸ்பென்சிவ் தான். ஆஹா.
அதை இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் நான் சின்ன பிள்ளையில பார்த்தது இப்போ பெரியவனாகி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது கிழவனாகி பார்த்துக்கிட்டு இருக்கேன். திருப்பிரயாணத்தில் பார்த்தது இப்போ பெரியவராகி முடிவுறு காலத்தில் கண்டுகளித்து கொண்டிருக்கிறேன். நன்றாக உள்ளது அரண்மனை. தர்பார் ஹால், தர்பார் ஹால் தான். நன்றாக இருக்கு.
முற்றமா இல்லை தர்பாரா?
தர்பார் ஹால்.
பாருங்க.
தர்பார் ஹால் நாலு பக்கம்
மக்களே, இப்போ எனக்கு ஒரு கன்ஃபார்ம் ஆகுது, அது தர்பாராக தான் இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சிறுத்தை போட்டி போட்டுட்டு இருக்கு. வர்றவங்கள உள்ள விடலாமா வேணாமாங்கிற மாதிரி, இல்லை அரசருக்காக இந்த கம்பீரமான சிலைகள் வைக்கப்பட்டிருக்கான்னு தெரியல. அது போக மேலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு சிலை, அதோட வேலைப்பாடு ரொம்ப நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொரு பில்லர்லேயும் ஒவ்வொரு சிலையோட வேலைப்பாடுகள் இருக்கு. எல்லாத்துலேயும் இது இருக்கு. நம்ம அந்த பக்கம் போனாலும் மறுபடியும் எடுக்க முடியும். சும்மா இல்லை, இதை வந்து பார்த்து பார்த்து செதுக்கி அவர் வந்து கட்டியிருக்காங்க. இதை கட்டினது யார் ஃபாதர்? கிருஷ்ணராயர். அவ்வளோதான் எங்களுக்கு தெரியும், உடையார். அதுக்கு மேலே டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. நல்லா வாழ்ந்து ஆகணும்னு பயங்கரமாக செம்மையாக கட்டியிருக்காரு மக்களே. சும்மாலாம் சொல்லக்கூடாது, பயங்கரமாக செதுக்கி இருக்காருன்னு சொல்லணும். இதெல்லாம் இப்போ வச்சிருக்கிற படிக்கட்டு, அந்த காலத்துல இவ்வளோ இல்லைப்பா. தெரியல மக்களே, அந்த காலத்துல இந்த காலத்துல பார்த்தவங்க தெரிஞ்சு. அதான் மக்களே, இவர்தான் கிருஷ்ணராஜா வாண்டையார். இவரோட தர்பாரா இல்லை இது மணிமண்டபமான்னு தெரியல. பாருங்க என்ன அழகா செதுக்கி வச்சிருக்காங்க. கட்டியெல்லாம் வைக்கல, சும்மா செதுக்கி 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 வச்சிருக்காங்க. இங்க பாருங்க. அம்மா, நீ போய் அப்பாவோட இல்லை. பார்த்தீங்கன்னா தர்பாரை சும்மா செதுக்கி செதுக்கி வச்சிருக்காங்க. சொல்றதுக்கு வார்த்தையில இல்லை, அவ்வளோ அழகா இருக்கு. எங்கள் அப்பா அம்மா நல்லா போஸ்ட் கொடுத்து பழகிட்டாங்க. அவங்களோட ஆசைக்காக தான் இந்த ஏரியா. அதுதான் மக்களே, இதுதான் தர்பார் நினைக்கிறேன். ஏன்னா இங்க இருந்தா இதுதான் கண்ணாடி, இதான் தர்பார் ஹால் கன்ஃபார்ம். அரசர்கள் இங்கே உட்காந்து பேசியிருப்பாங்களா இருக்கலாம். கூடமா இருக்கு. மேலே ஓவியங்கள்லாம் பாருங்க, பயங்கரமா இருக்கு. இப்பயே வால் பெயிண்டிங் பயங்கரமா பண்ணியிருக்காங்க. பயங்கரமா இருக்கு மக்களே. பழைய படத்துலலாம் காட்டுவாங்க, ஹாலிவுட் படத்துல இந்த மாதிரி பெயிண்டிங். அதெல்லாம் நம்ம மைசூர் பேலஸ்லேயே அது பயங்கரமா இருக்கு. பார்த்தீங்கன்னா சும்மாலாம் இல்லை. விஜய் சித்து லாக்ஸ் எல்லாம் சும்மா பயங்கரமா இருக்கு மக்களே. பயங்கரம் பயங்கரம் மக்களே, பயங்கரமா இருக்கு. இப்போ பயங்கரமா கிளீனிங் பண்றாங்க. செம்மையா இருக்கு எல்லாமே.
பேலஸ் பார்க்க எப்படி இருக்கு? மேலே ரெண்டு ஜோடி புறாக்கள்லாம் இருக்கு. உங்களுக்கு பார்க்குற வரைக்கும் எப்படி இருக்கு என்னன்னு சொல்லுங்க மக்களே. நான் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு கிளியராக காட்ட முடியுமோ காட்டியிருக்கேன். நீங்கள் பார்க்க அவ்வளோ அழகாக தான் இருக்கு மக்களே. கண்டிப்பாக வரணும். திருப்பூர்லேருந்து ஒரு நாள் பிளான் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக காரோ பைக்கோ நீங்கள் கண்டிப்பாக வரணும். என்ன எல்லாரும் வீடியோகிராஃபி, எல்லாரும் கேமரா, அது ஒன்று தான் பஞ்சாயத்து, வேறு ஒன்றும் இல்லை மக்களே. அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அப்படியே போனோம்னா எல்லாருக்கும் அதான் ஆசை. நானும் அதே தான் பண்ணுறேன், அவங்களும் அதை தான் பண்ணுறாங்க. எல்லாரும் இங்கே வந்து ஞாபகத்தை இருக்கணும்ல, அதுதான் காரணம் மக்களே. இவர் தான் கடைசி ராஜா.
லேட்டஸ்டா
எங்கள் அப்பா அப்படிதான் சொல்றாரு. உங்களுக்காக அடுத்து ஒரு அற்புதமான மண்டபம். எனக்கு தெரிஞ்சு இது நடன அரங்கமா இருக்கலாம் மக்களே. அப்பா அப்பா வீடியோவில் எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுதுன்றது எனக்கு தெரியல. ஆனால் நேரில் பார்க்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அதுவும் அந்த கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சூரிய ஒளியை உள்ளே கொண்டு வரப்போ இது பிரகாசிக்குது. இல்லை, நடன அரங்கம்னு நினைக்கிறேன். நடன அரங்கமா இருக்கலாம். ஆமா, ஆனா ஜொலிக்குது பயங்கரமா. மேல மக்களே, இந்த கேமரால எந்த அளவுக்கு தெரியுது இல்லை, நேர்ல பார்த்தீங்கன்னா இதோட ஃபீலிங்ஸே வேற மாதிரி இருக்கும். இதுல கலரை பூஸ்டப் பண்ணி காமிக்குது. ஆனா நேர்ல பார்த்தீங்கன்னா உண்மையிலுமே அவ்வளோ அழகா இருக்கு இந்த நடன மேடை. அப்பா, என்ன அழகு மக்களே. பார்த்தீங்கன்னா மைசூர் பேலஸ் சுத்தி பார்த்துட்டு வெளியே வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா என்ட்ரி அரை மணி நேரம் கூட ஆகல, பொசுக்குன்னு மைசூர் பேலஸ் முடிஞ்சுச்சு. ஆனால் வெளியே இருந்து பார்க்க ரொம்ப பெருசா இருந்த மாதிரி இருந்தது. ஆனால் உள்ள வந்து பார்த்தா மைசூர் பேலஸ் பொசுக்குன்னு முடிஞ்சிருச்சு. நான் கூட ரொம்ப தூரம் நடக்கணும், ரொம்ப கஷ்டப்படுறேன் எங்க அப்பா கூட நினைச்சா. பேலஸ் அவ்வளவுதான், ரொம்ப சின்னதா முடிஞ்சிச்சு பேலஸ் பொசுக்குன்னு. இன்னும் இருக்குன்னா அப்ப எங்க அதெல்லாம் என்னதான் அவுட்டர் வெயில மாட்டாங்க, வெயில தான் சுத்தணும் போல இருக்கு மக்களே. நான் கூட ரொம்ப பெருசு, ரொம்ப நேரம் இருந்தது பார்த்தா நான் ரொம்ப சீக்கிரம் முடிஞ்சிச்சு. இந்த பாருங்க, எக்ஸிட்டே வந்துட்டோம். எக்ஸிட்டு. இந்த பாருங்க, யானைக்கு இங்க இருக்கிற யானைக்கு அலங்கரிக்கக்கூடிய அதோட என்னமோ சொல்லுவாங்களே, யானையோட பிள்ளையா என்னமோ சொல்லுவாங்க, இதை அதெல்லாம் வச்சிருக்காங்க மக்களே. ஸோ மக்களே, மைசூர் பேலஸோட இதை தான் பேக் சைடுங்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃப்ரண்ட் சைடாக இருக்கணும். ஆனால் இதைத்தான் பேக் சைடு பேக் சைடு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியல. பாருங்க, ஏன்னா இந்த ரெண்டு வழியை தான் புலிகள் பாதுகாக்குது. அங்கே ஒரு புலி, இதோ இங்கே ஒரு புலி, ரெண்டு பேரும் இந்த வாயில தான் பாதுகாக்கிறாங்க. இப்போ இதுதான் என்ட்ரன்ஸாக இருக்கும். டிக்கெட் அண்ட் கவுண்டர்ஸ்க்காக மாற்றி போட்டாங்கன்னு நினைக்கிறேன் மக்களே.
மக்களே, அந்த வாயிலை தாண்டி வந்தோடனே மயில் மயில் தான் நினைக்கிறேன். எனக்கு கன்ஃபார்மாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா ஒட்டகச்சிவிங்கி வச்சுருக்காங்க. அதுக்கும் பின்னாடி பார்த்தீங்கன்னா யானை இருக்காரு. இந்த ஒரு பக்கம் மட்டும் இல்லை, ரெண்டு பக்கமும் அப்படி தான் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. அது போக உள்ளே நாலு மூலைக்கு நாலு கோவில்லாம் இருக்குது. இதெல்லாம் அரசர் வெளியே போகக்கூடாது, உள்ளே இருக்குன்னு சொல்லி அவர் செஞ்சாரா இல்லை என்னன்னு தெரியல. என்ன பார்த்தீங்கன்னா எல்லாமே அழகாக இருக்குது. இந்த மாதிரி மலம்புழா டேம் போனப்போ பார்த்தேன், அங்கே தான் இந்த மாதிரி புல்லில் செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்க்குறேன், பார்க்க நல்லாயிருக்கு மக்களே. அவ்வளோதான் மக்களே, இதோட மைசூர் பேலஸ் க்ளோஸ். அடுத்ததாக ஒரு கோயில் போகிறேன். அந்த கோயில் போயிட்டு உங்களுக்கு கண்டினியூ பண்ணுற மக்களே. மதர், வெயில் நல்லா கொளுத்துதா? குழு குழுந்துக்கு வந்துட்டு வெயிலில் மாட்டிக்கிட்டோமா?
எந்த கோயிலுக்கு போகிறீங்க?
அடுத்த சரவண பலகுலா.
அதான் எங்க இருக்கு?
தெரியல, மேப் போட்டு போனோம். ஒரு 100 கிலோமீட்டர் காட்டுது, போய் பார்ப்போம். ஓகே மக்களே, பாய்.
உட்காந்துச்சு போய்.
உங்களுக்காக மைசூர் பேலஸ்லேருந்து நான் உங்கள் Gokul. ஓகே மக்களே, பாய்.